நந்தவனபுரோன்ற சின்ன கிராமத்துல சூரிய நாராயணன்னுட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு 2 பெண் குழந்தைங்க இருந்தாங்க. சூரிய நாராயணன் சின்ன வியாபாரின்றதுனால அவரோட 2 பொண்ணுங்களுக்கும் எப்படிப்பா கல்யாணம் பண்ணி வைக்க போறாருன்னுட்டு ஊர் ஜனங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவரு கம்மியான வருமானத்தை தான் உண்டாக்கிட்டு இருந்தாரு. அதனால பெரிய பொண்ணு சந்திரிகாவை +2ஓட நிப்பாட்டிட்டாரு. சின்ன பொண்ணு ஹாரிகாவை டிகிரி படிக்க வச்சுட்டு இருந்தாரு. வர வருமானத்துல யாராவது ஒருத்தரை தான் காலேஜ்க்கு அனுப்ப முடிஞ்சுது அவரால.
சூர்யா, கல்யாண வயசுல இருக்கிற ரெண்டு பெண்ணுங்களையும் எதுக்கு நீ வேலை வாங்குற? அது மட்டும் இல்லாம உன் சின்ன பொண்ணை எதுக்கு படிக்க வச்சுக்கிட்டுலாம் இருக்க? பொண்ணுங்கெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறாங்க? ஏன் பொண்ணுங்களை படிக்க வைக்கிறது பெரிய குத்தமா என்ன? ஏன் அப்படி சொல்ற? ஆமா சூர்யா, எதுக்கு பொண்ணுங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு சொல்லு? என்ன பிஇ படிச்சாலும் பிஏ படிச்சாலும் எம்பிஏ படிச்சாலும் அதே பாத்திரத்தை தான் விளக்கணும், அதே சாப்பாடை தான் சமைக்கணும். அதுக்கு எதுக்கு படிக்க வச்சு காசை செலவு பண்ணும்? அந்த காசை கல்யாணத்துக்காவது சேர்த்து வைக்கலாம்ல. எனக்கு பிறந்திருக்கிறது ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுங்களுமே சரஸ்வதி தேவியோட அம்சமா நான் நினைக்கிறேன். நல்லா படிக்கிறாங்க. படிக்கிற பசங்களை நிப்பாட்ட கூடாது. இதுவே பையனுங்களை படிக்க வச்சோன்னு வச்சுக்கோ, நாளைக்கு கூட நம்மள பாத்துக்க மாட்டாங்க. பொண்ணுங்க படிச்சாங்கன்னா தெளிவு கிடைக்கும், குடும்பத்தை நல்லா எடுத்துட்டு போவாங்க. உன் பையன் கூட ஏதோ ஃபெயில்னு கேள்விப்பட்டேன். வேணும்னா என் பொண்ணு கிட்ட உன் பையனை டியூஷனுக்கு வந்து சேர்ந்துக்க சொல்லு, அவளை சொல்லி கொடுக்க சொல்றேன். பொண்ணுங்க தான் என்னைக்குமே உதவியா இருப்பாங்க பசங்களை விட. அத முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்னடா சூர்யா, உன் நல்லதுக்காக நான் சொல்ல வந்தா என்னையே நீ அவமானப்படுத்துறியா? எவ்வளவு நாளைக்கு நீ ஆடுறன்னுட்டு நானும் பார்க்க தானே போறேன்.
ராமையா அப்படி கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போயிட்டாரு. இதை பார்த்து சூரிய நாராயணன் சிரிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களேன்னுட்டு மரத்துக்கு கீழே இருந்த ஒரு பெட்ல போய் உக்காந்துக்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு chandrika அவங்க அப்பா கிட்ட பேச வந்தா. அப்பா, நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் படிக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்.
அம்மாடி chandrika, நீ என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறியோ அதை தாராளமா படி. உன் படிப்ப பாதியிலே நிப்பாட்டிட்டேனேன்னு எனக்கு எப்பயுமே உறுத்தும். இப்ப படிமா, என்ன படிக்கணுமோ படி.
ஆனா அப்பா, நிறைய காசு செலவாகும்பா, 15,000 ரூபாய் கேக்குறாங்க.
அப்படியா? அந்த கோர்ஸ் படிச்சதுக்கு அப்புறமா நீ என்ன பண்ண போற?
அப்பா, அந்த கோர்ஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சொந்தமா ஒரு பியூட்டி பார்லர் வைப்பேன், என் சொந்த கால்ல நிப்பேன்
உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அப்ப என்ன வேணா பண்ணு. காசு விஷயத்த நான் பாத்துக்கிறேன்
அப்படின்னு தைரியம் கொடுத்தாரு ராமையா. அப்பாவோட தைரியத்தினால chandrika வேற ஊருக்கு போய் பியூட்டிஷியன் கோர்ஸை படிச்சு முடிச்சுட்டு அவ சொந்த ஊருக்கு வந்தா. சொந்தமா ஒரு பியூட்டி பார்லரை ஆரம்பிச்சா. ஆனா அந்த ஊர் ஜனங்களுக்கு இந்த பியூட்டி பார்லர் பத்தி எதுவுமே தெரியாததுனால அவளோட கடைக்கு எந்த ஒரு கஸ்டமர்ஸுமே வரல. அக்கா, எவ்வளோ நாளுக்குக்கா இப்படி தனியாவே உட்காந்துட்டு இருப்பா? நம்ம ஊர் ஆளுங்களுக்கெல்லாம் இந்த பியூட்டி பார்லர் பத்தி எதுவும் தெரியாது. இப்ப வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா தெரியும் போது டிமாண்ட் வரும் நமக்கு. அக்கா, எல்லாருக்கும் தெரிய வந்தா கூட உன்கிட்ட தான் வருவாங்கன்றதுக்கு என்ன கேரண்டி சொல்லு? உன்னை விட ரொம்ப நல்லா பண்றவங்க இருக்கலாம்ல.
அப்படின்னு ஹரிதா சொன்னதும் chandrika யோசிக்க ஆரம்பிச்சா. ஹரிதா சொல்றதும் சரிதானே அப்படின்னு யோசிச்சு நம்மள முதல்ல நம்ம ரொம்ப நல்லா தயார் பண்ணணும், நம்ம நம்ம செய்யறதுல உறுதியா இருக்கணுன்றத முடிவு பண்ணா chandrika. ஹரிதா, எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணுமே. சொல்லுக்கா, என்னக்கா நான் பண்ணணும்? ஹரிதா, நான் தினமும் உனக்கு மேக்கப் லுக், அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக போடுறேன். நீ தான் அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அவ்வளோதானக்கா, நீ என்ன அழகாக மாத்திடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹரிதா சொன்னதும் அடுத்த நாளைக்கே chandrika ஹரிதாவை பியூட்டி பார்லரில் உட்கார வச்சு நிறைய ஃபேஷியல், மேக்கப், ஹேர் ஸ்டைல் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு விட்டா. ஹரிதா பார்க்கறதுக்கு ஏதோ மாடல் மாதிரி அழகாக இருந்தா. ஹரிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ அழகாக மாறிட்டாளேன்னுட்டு யோசிச்சாங்க. ஏ ஹரிதா, இந்த மேக்கப்ல நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கடி, ஏதோ மேஜிக் பண்ண மாதிரி இருக்க தெரியுமா? ஆமால, நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல. என் அக்கா பியூட்டிஷியன்ல, அதான் விதவிதமா எனக்கு மேக்கப் ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணி விடுவா. ஏ, எங்களுக்கும் பண்ணுவாங்களாடி? கண்டிப்பா பண்ணி விடுவாங்க. அதுவும் நீங்க என் ஃப்ரெண்ட்ஸ்ல, அவ உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் கொடுப்பா தெரியுமா? அப்படி ஹரிதா chandrikaவோட பார்லர் பத்தி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அவங்க அக்காவோட பார்லருக்கு கூட்டிட்டு போனா. எல்லாரும் chandrika கிட்ட விதவிதமான மேக்கப், ஹேர் ஸ்டைல்ஸ் இதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. chandrikaக்கு ஒவ்வொரு கஸ்டமராக வர ஆரம்பிக்கவும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவ செய்கிற ஒர்க் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. கொஞ்சம் காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சா chandrika. அந்த காசை அவளோட அவசியத்துக்கு மட்டும் பயன்படுத்தாம கொஞ்சம் காசை வீட்லயும் கொடுத்தா அவ. அப்பா, என்னோட திறமைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. இந்தாங்க என் முதல் மாச சம்பாத்தியம்.
இந்த காசை எனக்கு கொடுக்காதம்மா, உங்க அம்மா கிட்ட கொடு. உங்களுக்கு தேவையானது எல்லாம் அவ தானே பாத்துக்கிறா.
அம்மா, உங்களுக்கு நான் சாரி கூட வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. என் செல்லம், எனக்காக சாரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கியா? அப்படி சந்தோஷப்பட்டாங்க அம்மா அப்பா. இன்னொன்னு பக்கத்துல ராமையா சூர்யா அவனுக்கு செஞ்ச அவமானத்தை மறக்க முடியாம இருந்தான். அவன் பையனுங்களை அவமானப்படுத்தினதை யோசிச்சுக்கிட்டு இருந்தான். chandrika சம்பாதிக்க ஆரம்பிச்சது சுத்தமா பிடிக்கல ராமையாக்கு. அவன் ஒரு நாளைக்கு,
ச்சே, இந்த சூர்யாவோட பொண்ணு chandrika சம்பாதிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் பையனுங்களையே அவமானப்படுத்தினால அவ ஏதாவது ஒண்ணு பண்ணி அவ சம்பாதிக்கிறத நம்ம கெடுத்து விடணும்
அப்படின்னு யோசிச்சா ராமையா. ஒரு நாளைக்கு chandrika அவளோட சின்ன பார்லர்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கீதான்னு ஒரு பொண்ணு அங்க வந்தா. நீங்க தான் chandrikaவா? ஆ ஆமாங்க, உங்களுக்கு என்னங்க வேணும்? நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போகணும், அதனால ஃபேஷியல் பண்ணலான்னு வந்தேன். ஓ அப்படியா மேடம், நாளைக்கு நீங்கள் அசந்து போகிற மாதிரி ஒரு நல்ல ஃபேஷியல் ஒன்று பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு கீதாக்கு ஃபேஷியல் நல்லா பண்ணிவிட்டா chandrika. அதுக்கப்புறமா கீதா அங்கேருந்து கிளம்பி அவள் வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாளைக்கு கீதா மூஞ்சி ஃபுல்லாக ஏதோ பொறி பொறியாக வந்துருச்சு. அதை நினச்சி கோவப்பட்ட கீதா உடனே chandrikaவோட பார்லருக்கு போய் அவள் பார்லர் வாசல்ல நின்று கத்திட்டு இருந்தா. chandrika, என்ன பண்ணி வச்சிருக்க எனக்கு? அப்படி கத்துனா கீதா. அதுக்கு chandrika, கீதா, என்னாச்சு? உன் முகம் என்ன இப்படி இருக்கு? அத நீதாம்மா சொல்லணும். நீ பண்ண ஃபேஷியலுக்கு என் மூஞ்சு இப்படி ஆயிடுச்சு. இப்ப என் மூஞ்ச நான் யார்கிட்ட காட்டுவேன் சொல்லு? இப்படியா பண்ணுவ? கீதா சொன்னதை கேட்டு சந்திரிகாக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன தப்பு நடந்துச்சுன்னுட்டு சந்திரிகாக்கு குழப்பமா இருந்தது. அப்ப அங்க ராமையா வந்தாரு.
என்னம்மா, என்ன இங்க சண்டை?
சார், நல்லா கேளுங்க சார். இந்த பொண்ணுகிட்ட நேத்தி ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு ஃபேஷியல் பண்ணிக்கலான்னு வந்தேன். என்ன பண்ணி வச்சானே தெரியல. என் முகம் எல்லாம் எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது சார். நல்லா நாலு கேள்வி கேட்டாதான் ஒழுங்கா இவங்கெல்லாம் வேலை செய்வாங்க. சரியா கூட செய்ய தெரியல, பார்லர் வச்சிருக்கா.
ஐயோ ஆமாங்க, உங்க முகம் என்ன இப்படி ஆயிடுச்சு? ஏமா chandrika, ஏதாவது வேலை தெரிஞ்சா அத முழுசா தெரிஞ்சா மட்டும்தானே பண்ணணும். இப்படியா வந்திருக்க கஸ்டமரோட மூஞ்ச பாழ்படுத்துவ? யார் உனக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்தது பார்லர் வைக்கிறதுக்கு?
அவங்க போடுற சத்தத்தை கேட்டா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் சந்திரிகாவோட பார்லர் முன்னாடி வந்து நின்னாங்க. சந்திரிகாக்கு என்ன பண்றதுனே தெரியாம அழுதா. ராமையா அங்கிள், நான் நல்லா தான் பண்ணேன். இது வரைக்கும் பண்ண யாருக்கும் ஏதோ ஆனதில்ல. இது எப்படி நடந்ததுனே தெரியல எனக்கு. ஓ, அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றியா? நான் என்ன பெயிண்ட் அடிச்சுட்டா வந்திருக்கேன் இங்க? இல்ல, அது இல்ல. என் மேல எந்த தப்பும் இல்ல. தப்பு நடக்கவே நடக்காது என்னால.
இங்க பாருமா chandrika, அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி மூஞ்சியே பாழாயிடுச்சு. அதெல்லாம் சொன்னா ரொம்ப காசாகும். அதனால 20 லட்சம் நஷ்ட ஈடா நீ அந்த பொண்ணுக்கு கொடு. அப்பதான் நீ மாட்ட மாட்ட, இதுல இருந்து தப்பிக்க முடியும்.
என்னது 20 லட்சமா? அவ்வளோ காசு என்கிட்ட ஏது அங்கிள்? நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஹாரிகா திடீர்னு வந்து ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி எடுத்துட்டு வந்து கீதாவோட மூஞ்சிலேயே ஊத்துனா. கீதா மூஞ்சில பெயிண்ட் அடிச்சது எல்லாமே போய் அவ மூஞ்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அழகா இருந்தது. இதை பார்த்த எல்லா ஜனங்களும் ஷாக் ஆனாங்க. chandrika அதிர்ச்சியில இருந்தா. ராமையா அங்கிருந்து எஸ்கேப் ஆக பார்த்தாரு. ராமையா அங்கிள், எங்க நைஸா நழுவுற மாதிரி தெரியுதே, வாங்க இதுக்கு என்ன தீர்ப்புன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க விஷயத்த நீங்களே பாத்துக்கோங்க.
அப்புறம் எதுக்கு அங்கிள் ஏதோ 20 லட்சம்லாம் தீர்ப்பு கொடுத்தீங்களே?
இந்த பொண்ணு இப்படி எல்லாம் நாடகம் ஆடும்னுட்டு எனக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி திருட்டு பொண்ணுங்கெல்லாம் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்ல.
என்னது, நான் திருடியா? இந்த மாதிரி நாடகம் ஆடினா எனக்கு 5000 ரூபாய் தரேன்னு நீங்க தானே சார் சொன்னீங்க. இப்ப என்னையே குத்த சொல்றீங்க? அப்படி எல்லா உண்மையும் உளறுனா கீதா. என்னது நாடகமா? ஆமா, உங்க அப்பாக்கும் உங்க குடும்பத்துக்கும் கெட்ட பேர் வரணுன்றதுக்காக என்னை இந்த மாதிரி நடிக்க சொன்னதே இந்த ராமையா தான். இதான் உண்மை. விஷயம் வெளியே வந்ததும் ராமையா அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. chandrika நம்ம மேல தப்பு இல்லைன்னுட்டு நிம்மதியா மூச்சு விட்டா. அதுக்கப்புறம் என்ன, சந்திரிகாவோட ஃபேமஸான பார்லர் இன்னும் ஃபேமஸ் ஆச்சு. இப்படி ராமையா பண்ண கெட்ட விஷயத்தினால சந்திரிகாக்கு லாபம் தான் அதிகமாச்சு. அவன் தங்கச்சிக்கு நன்றி சொன்னான். அவன்.
சந்திரிகாவும் மனோகரும் பார்க்கறதுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஜோடி. சிட்டில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மனோகர் ஒரு நாளைக்கு,
Chandrika, இன்னும் எவ்வளவு நேரம்? நீ சொன்ன 10 நிமிஷம் எப்பயோ முடிஞ்சிருச்சு
அப்படின்னு மனோகர் கேட்ட உடனே ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கோட வந்து நின்னா Chandrika. சந்திரிகாவோட அழகை வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு மனோகர். அப்ப அவரு,
உன்னை பார்த்துக்கிட்டே உயிர் வாழ்ந்துடலாம் போல இருக்கு.
அப்படியாங்க, அப்ப நாளையிலிருந்து டிஃபன், ஸ்நாக்ஸ், டின்னர் எல்லாமே கட் கட் அப்படின்னு Chandrika சொன்ன உடனே பசிக்கு பயந்து போன மனோகர் உடனே,
அம்மா தாயே, அதை மட்டும் செஞ்சிடாத, நான் சொன்ன எல்லாமே பொய்
அப்படின்னு மனோகர் சொன்ன உடனே Chandrika கேட்க போக்கன்னு சிரிச்சா. மனோகரும் அதை பார்த்து சிரிச்சாரு. அப்ப அவரு,
நீ ரொம்ப அழகா சிரிக்கிற Chandrika.
அப்படிங்களா, ரொம்ப thanks, சரி போலாமா?
நீ டோரை லாக் பண்ணிட்டீனா இங்க இருந்து போக வேண்டியதா.
Chandrika உடனே வீடை பூட்டிட்டு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பைக்ல போயிட்டு இருந்தாங்க.
ஏன் Chandrika, இப்ப நீ பியூட்டி பார்லர் போறது ரொம்ப அவசியமா என்ன?
ஆமாங்க, இப்ப நான் பியூட்டி பார்லர் போய் தானே ஆகணும். அது நான் எதுக்கு போறேன்னா அப்படி Chandrika சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மனோகர்,
ஆ, எனக்கு தெரியும், எனக்காக தானே நீ பியூட்டி பார்லருக்கு போற. மேக்கப் போடாமையே ரொம்ப அழகா இருக்க. இப்ப பியூட்டி பார்லர் குடுக்கற அழகெல்லாம் உனக்கு எதுக்கு?
மனோ இங்க பாருங்க, நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன் எனக்கு பியூட்டி பார்லர் கோர்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னுட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக அதை படிச்சு கற்றுப்பேன்னு சொன்னேன். நீங்களும் சரின்னு சொன்னீங்க. இப்போ இப்படி கேட்டா எப்படி
ஐயோ, நான் இனிமேல் கேட்க மாட்டேமா.
அப்படி சொன்னோன்னே Chandrika ரொம்ப ஹாப்பியானா. மனோகர் பியூட்டி பார்லர் முன்னாடி வண்டியை நிப்பாட்டினாரு. Chandrika இறங்குனா.
சரிம்மா, நான் கிளம்பவா?
ஓகே மனோ. Chandrika பாய் சொன்னதுக்கு அப்புறமா மனோகர் அங்கிருந்து போயிட்டாரு. Chandrika அந்த பியூட்டி பார்லர் சென்டருக்குள்ள போனா. அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அருணா Chandrika கிட்ட வந்து, ஹாய் Chandrika, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். முடி ரெடி ஆயிடுச்சா? ஆ, அதெல்லாம் எப்பயோ ரெடி ஆயிடுச்சு. நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு அருணா உள்ள போயிட்டா. Chandrika அங்க இருந்த சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அருணா ஒரு விக்கை எடுத்துக்கிட்டு வந்தா Chandrika கிட்ட. Chandrika, உன்னோட விக்கை எடு அப்படின்னு அருணா சொன்ன உடனே Chandrika அவ போட்டிருந்த விக்கை எடுத்தா. எதிர்க்க இருந்த கண்ணாடியில மொட்டை Chandrika தெரிஞ்சா. தன்னைத்தானே பார்த்துக்கிட்டாவ, ஏ அருணா, உண்மைய சொல்லு, நான் இந்த மொட்டையோட பார்க்க நல்லாவே இல்லைல்ல? Chandrika, நீ மட்டும் இல்ல, மொட்டையோட இருக்க எந்த பொண்ணும் பார்க்க நல்லா இருக்க மாட்டா. ஏன்னா பொண்ணுங்களுக்கு முடிதானே பெரிய சொத்தே. ஏன் யாரும் மொட்டை அடிக்க விரும்ப மாட்டேங்கிறாங்கன்னு நான் சொல்லட்டுமா? ஆ சொல்லு. ஏன்னா மொட்டையோட இருக்கிற அவங்கள கண்ணாடியில பார்த்தாங்கன்னா அவங்களே பயந்து போயிடுவாங்க. அப்படி ரெண்டு பேரும் கேட்க பொக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அருணா சந்திரிகாக்கு புது விக்கை கொடுத்து அவ கையில இருந்த பழைய விக்கை எடுத்துக்கிட்டா.
Chandrika, நான் உன்கிட்ட தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயும் சொல்ற சொல்றேன்னு சொல்றியே தவிர சொல்லவே இல்லை. மனோகர் கிட்ட உண்மையை சொல்லிடு. நீ போட்டிருக்கிறது விக்கு, அதே மாதிரி உனக்கு இனிமேல் முடியே வளராதுன்றதையும் சொல்லிடு. அவர் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானம்மா? இப்பவே சொல்லிட்டா பெட்டர். ஏ அருணா, நானும் தினமும் அவர்கிட்ட சொல்லணும் தான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல. சொன்னா அவர் என்னை விட்டுட்டு போயிடுவாரோன்னு பயமா இருக்கு. ஹே Chandrika, நம்ம விரும்புறவங்க கிட்ட நம்மளே உண்மையை சொல்லிட்டோன்னா கண்டிப்பா அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை புரிஞ்சுப்பாங்க. நீ சொல்றது எல்லாம் எனக்கு புரியுது அருணா. ஆனா இதே விஷயத்த வேற ஒருத்தவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, நம்மள அவங்க தப்பா நினைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டதா நினைப்பாங்க. நம்மள வெறுக்க ஆரம்பிப்பாங்க. இது ரொம்ப டேஞ்சரா போய் வேற மாதிரி முடிவுகளை எடுக்க வைக்கும். எனக்கு கூட இந்த பயம் அதிகமா இருக்கு அருணா. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது சந்திரிகாவோட செல்போன் அடிச்சுது. அதுல ஹரிதா காலிங்னுட்டு வந்தது. ஹரிதா தங்கச்சி, ஃப்ளாட்டுக்கு வந்துட்டியா? அப்ப போட்டிருந்த ஃப்ளாட்டோட வாசல்ல நீளமான முடிய வச்சுக்கிட்ட ஹரிதா, இப்பதான்க்கா ஃப்ளாட்டுக்கு வந்தேன். ஆமா, நீ எங்க இருக்க? ஹரிதா, நான் அங்கதான் வந்துட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவேன், வெயிட் பண்ணு அப்படி சொல்லிட்டு Chandrika போனை வச்சா. ஏய் தங்கச்சின்ற ஃப்ளாட்டுன்ற யார் அது? என்னோட தங்கச்சி ஹரிதா தான் அருணா. அவளுக்கு முடி நல்லா நீளமா இருக்கும், அழகா இருப்பா. எனக்கு முடி இல்லைன்ற விஷயத்த சொல்ல நான் தான் அவளை வர வச்சேன். ஏய் Chandrika, என்ன நீண்டமான முடி இருக்க உன் தங்கச்சியை வர சொல்லிருக்கியா இதுக்காக? ஆமா அருணா, எனக்கு ஹரிதா கூட பிறக்காத சொந்த தங்கச்சி தான். எப்படின்னா அவ என் அப்பாவோட ரெண்டாவது அறத்து பொண்ணு. ரெண்டு பேரும் அப்படி பழக மாட்டோம், சொந்த அக்கா தங்கச்சி மாதிரி பழகுவோம் தெரியுமா? Chandrika, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நீ பண்றது தப்புன்னு தோணுது. உன் தங்கச்சியே ஒருவேளை உன் கணவருக்கு ரெண்டாவது தரமா ஆயிட்டா? ஏ அருணா, என்ன பேசுற நீனா? நான் உண்மையை தான் பேசுறேன் Chandrika. நான் பேசுறது உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. உனக்கு முடியல, உன் அப்பாவோட ரெண்டாம் தாரத்து பொண்ணு, அதான் உன் தங்கச்சி ஹரிதாக்கு நீண்டமான முடி இருக்கு. அவ மனோகர் கிட்ட உண்மையை சொல்லும் போது எனக்கு உண்மையா இருக்க ஹரிதா தான் வேணும், Chandrika முடி இல்லாம வேண்டான்னு சொல்லிட்டா அவங்க ரெண்டு பேருக்கும் நீ கல்யாணம் பண்ணி வைப்பியா அப்படின்னு அருணா சொன்னதும் Chandrika உடனே கற்பனைக்கு போனா. அந்த கற்பனையில ஹரிதா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. பின்னாடி வந்து மனோகர் அவளை கட்டி பிடிச்சாரு. மொட்டையோட இருக்க Chandrika அதை பார்த்து கவலைப்பட்டா. அதிர்ச்சியில கற்பனையிலிருந்து வெளியே வந்தா. நோ, மனோகர் என்னோட கணவர், அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம். Chandrika, உடனே போய் ஹரிதா கிட்ட வேண்டான்னு சொல்லு. மனோகர் கிட்ட நீயே போய் உண்மையை சொல்லு. சரி அருணா. அப்படி Chandrika அருணாக்கு பாய் சொல்லிட்டு கிடுகிடுன்னு கிளம்பி ஆட்டோல வந்து அவ ஃப்ளாட்ல சேர்ந்தா. அப்ப ஃப்ளாட் வாசல்ல நீண்டமான முடி இருக்க ஹரிதாவை பார்த்தா அவ, ஹாய் அக்கா.
ஹாய் ஹரிதா. ஹரிதா, நீ உடனே ஹாஸ்டலுக்கு கிளம்பு. மனோகர் வந்தோன்னே என் முடி விஷயத்த நானே அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? நான் வரமாட்டேன்னு நிறைய தடவை சொன்ன போது நீ தான் என்னை கம்பல் பண்ணி வர வச்ச. இப்போ வந்ததுக்கப்புறம் வீட்டு வாசல்ல நிற்க வச்சு பேசுற, வீட்டுக்குள்ள கூட கூப்பிடல. எதுவும் இல்லை ஹரிதா, நீ உடனே ஹாஸ்டலுக்கு கிளம்பு. அக்கா, நான் இப்போதான்க்கா பயணம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன், இப்போ வேண்டாம், நான் நாளைக்கு போறேன் அப்படி சொல்லிட்டு ஹரிதா வீட்டுக்குள்ள வந்தா. அப்ப கொஞ்சம் கோவமா chandrika, நான் உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி பண்றேன், சாப்பிட்டுட்டு கிளம்பிடுமா. அக்கா, அதெல்லாம் எதுவும் பண்ணாத, நான் வந்த உடனே மாமாக்கு கால் பண்ணி வந்திருக்கேன்னு சொன்னேன், அவரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே chandrikaக்கு கோவம் வந்து உடனே போய் அவ ரூம்ல உட்காந்துக்கிட்டா. ஹரிதா ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. நேரம் போச்சு, ராத்திரி ஆச்சு. மனோகர் பிரியாணியோட வீட்டுக்கு வந்தாரு. அவரை பார்த்த ஹரிதா, ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹரிதா, நானே உனக்கு ஃபோன் பண்ணி இந்த சண்டே உன்னை வீட்டுக்கு கூப்பிடலான்னு இருந்தேன்
அப்படின்னு மனோகர் சொன்ன உடனே chandrika கொஞ்சம் கோவப்பட்டு, என்னது, எதுக்கு மனோ? மாமா, இந்த விஷயத்தெல்லாம் அப்புறம் பேசலாம், முதல்ல சூடா இருக்க பிரியாணிய நல்லா ஒரு பொடி பொடிக்கலாம் வாங்க அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே 3 பேரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதாவும் மனோகரும் சாதாரணமா பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா chandrika மட்டும் கோவத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மனோகர் chandrika கிட்ட,
chandrika, ஹரிதா பத்தி நான் சொல்றத நீயும் கேளு.
சொல்லுங்க மனோ, கேக்குறேன்.
chandrika, என் ஆபீஸ்ல வேலை செய்யற கிஷோர் நம்ம ஹரிதாவை பார்த்து புடிச்சு போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். நானும் உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
அதை கேட்டோன்னு chandrika சந்தோஷப்பட்டா. மாமா, என்னை பத்தி என்ன தெரியும்னுட்டு சொல்றீங்க?
நீயும் அக்காவு மாதிரி ரொம்ப நல்லவ, பாக்குறதுக்கு அழகா இருக்க. உந்து நீண்டமான ஒரிஜினல் முடி, உன் அக்கா அது மாதிரி டூப்ளிகேட் முடி இல்ல
அப்படின்னு மனோகர் சொன்னோன்னே வாயில இருந்த சிக்கன் பீஸோட ஆன்னு பொலந்து பார்த்துக்கிட்டு இருந்தா chandrika. அப்ப மனோகர்,
என்ன chandrika, நான் சொல்றது உண்மைதானே
அப்படின்னு மனோகர் கேட்ட உடனே கையில இருந்த சிக்கன் பீஸோட chandrika சாப்பிட்டுக்கிட்டே, நான் நல்லா தானே மேனேஜ் பண்ணேன் மனோ, ஆனா எப்படி டூப்ளிகேட்னு நீங்க கண்டுபிடிச்சிங்க?
ஓ அதுவா, ராத்திரி தலகாணி எடுக்கிறதுக்காக உன் தலகாணி எடுக்க வந்தேன். அப்பதான் உன் முடி கழண்டு விழுந்துச்சு. வாஷ் பண்ணா வீட்டுல தெரிஞ்சிரும்னுட்டு பியூட்டி பார்லருக்கு போய் பண்றேன். அதுதானேமா, எனக்கு எல்லாம் தெரியும்.
சாரி மனோ, மன்னிச்சிருங்க.
chandrika, எனக்கு நீ முக்கியம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது முக்கியம். உன் முடியெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்ல. இப்ப ரெண்டு பேரும் ஹரிதாவோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும். நீ என்ன சொல்ற?
மனோகர் அப்படி சொன்னோன்னே chandrika அழுதுகிட்டே, என்னங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் உங்களை புரிஞ்சுக்காம போயிட்டேன் அப்படின்னு chandrika சொன்னோன்னா ஹரிதாவும் மனோகரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கிஷோருக்கும் ஹரிதாக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சு. எல்லாரும் குடும்பமா சந்தோஷமா இருந்தாங்க.